தமிழகத்தில் நடைபெறுகிற அரசு சாதனை செய்திருக்கிறதா அல்லது வேதனை செய்திருக்கிறதா என்ற விவாதம் தான் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழகம் தான் முதன்மை மாநிலமாக திகழ்வதாக கூறி அடிக்கடி பெருமைப்பட்டுக் கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின் தன் கட்சியினரை வைத்து தன் ஆட்சியின் சாதனை என்று கூறி விழா எடுத்து விளம்பரம் தேடிக் கொள்கிறார். அதிலே மகிழ்ந்தும் வருகிறார். அதே நேரம் தமிழகம் எதில் முதன்மை மாநிலம், முதல்வர் எதற்கு பெருமைப்படுகிறார் என்பது மக்களுக்கு புரிவதில்லை. காரணம், இன்றைக்கு ஆண்டுதோறும் உயர்ந்து கொண்டே வருகிற கடன் சுமை, ஆண்டுதோறும் உயர்ந்து கொண்டே வருகிற மது விற்பனை, ஆண்டுதோறும் உயர்ந்து கொண்டே வருகிற பாலியல் சம்பவங்கள், ஆண்டுதோறும் உயர்ந்து கொண்டே வருகிற வேலை வாய்ப்புல முறைகேடு, ஆண்டுதோறும் உயர்ந்து கொண்டே வருகிற இன்றைக்கு கட்டட அனுமதியிலிருந்து பதிவிலே இருந்து ஏற்படுகின்ற முறைகேடுகள், அதே போன்று கட்டுமான பணிகளிலே ஏற்படுகிற அந்த முறைகேடுகள் என்று ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கடன் சுமை இந்த 4 ஆண்டுகளிலே 4.5 லட்சம் கோடி, மது விற்பனை இந்த ஆண்டு 140 கோடி ரூபாய் வருவாய் அதிகரிப்பு. ஆனால் போதுமான நெல் கொள்முதல் நிலையங்களை அமைப்பதற்கு இந்த அரசுக்கு மனம் இல்லை அல்லது திட்டமிடுதல் இல்லை. பருவமழை தொடங்க போகிறது என்று எல்லோருக்கும் தெரியும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வடகிழக்கு பருவமழை. நெல் கொள்முதல் நிலையங்களை ஏன் அதிகப்படுத்தவில்லை கேட்டால் ஈரப்பதம் அங்கே மத்திய அரசு நிபந்தனை விதிக்கிறது. 22% இருந்தால் எடுக்க முடியாது, 18% ஈரப்பதம் இருக்க வேண்டும் என்று விவாதம் நடத்தி கொண்டு விளம்பரம் தேடுறாங்களே தவிர, இதையெல்லாம் கடனை உயர்த்தி சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப்பொருள் நடமாட்டம் ஆண்டுதோறும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. ஆனால் நெல் மணிகள் விளைந்த நெல்மணிகளை கொள்முதல் செய்வதற்கு நிலையங்கள் இல்லாதது, நெல் மூட்டைகள் மழையிலே நனைந்து தானியங்கள் வீணாகின்றன. ஒன்று மட்டும் இந்த அரசு மிக தெளிவாக இருக்கிறது. வெற்று விளம்பரங்களுக்கும் இலவச திட்டங்களுக்கும் செலவு செய்வதை இவர்கள் தங்களுடைய அரசின் கடமையாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களிலே கவனம் செலுத்தினால்தான் சாதனை புரிய முடியும். சரியான நேரத்தில் நெல் கொள்முதல் செய்து அவற்றை அரிசியாக்கி உடனுக்குடன் நியாய விலைகளிலே வழங்கினால் மக்களுக்கு தரமான அரிசி கிடைக்கும்.
இப்படி அரசு மக்கள் நலன் சார்ந்த வழிகளில் வருமானம் இன்றைக்கு உயர்த்துகிற நிலையிலே தமிழகம் தன்னிறைவு பெற்ற முதன்மை மாநிலமாக சரித்திரம் படைக்கும். அதை விடுத்து கடன் அளவு உயர்வு, டாஸ்மாக் விற்பனை உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீரழிவு, பாலியல் வன்கொடுமை அதிகரிப்பு, போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரிப்பு, இதிலே வெற்று விளம்பரங்களுக்காக வராத முதலீடுகள் வந்ததாகவும், தராத முதலீடுகள் தந்ததாகவும், கொடுக்காத வேலைவாய்ப்புகளை கொடுத்ததாகவும், நடக்காத சாதனைகளை நடந்ததாகவும், இருக்கிற வேதனைகளை மறைப்பதாகவும் இந்த அரசு நாடகம் ஆடுவதை இந்த 2026 தேர்தலில் இந்த மக்கள் தோலெடுத்து காட்டுகிற மகத்தான தீர்ப்பை வழங்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆகவே இது சாதனை அரசல்ல, ஸ்டாலின் தலைமையிலான வேதனை அரசு இன்னும் தொடர வேண்டுமா என்று மக்கள் முடிவெடுக்க வேண்டிய நேரம் இது என்று சொல்லி.